அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. உனக்கு ரொம்ப தான் திமிருன்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாட்டியெல்லாம் சொல்லியுமே வந்து என்னை விட்டு பிரியணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருந்து என்னை பிரிஞ்சிட்டு இல்லைன்றாங்க. ஆமான்றாங்க. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லை. ஆமாம், எனக்கு மனசாட்சி இல்லை, உங்களுக்குமா மனசாட்சி இல்லைன்றாங்க. ஏன்னா நீங்களும் தானே என்னை விட்டு பிரியறதுக்கு ரொம்பவே தயாராக இருந்தீங்கன்றாங்க. அப்படி ஒரு எண்ணத்தில் தானே நீங்கள் இருந்தீங்க. நீங்களே அப்படி இருக்கும்போது நான் அப்படி இருக்கக்கூடாதுன்னு என்னங்க அவசியம்ன்றாங்க. ரொம்ப நல்லா தான் நீ பேசிட்டு இருக்கன்றாங்க. நான் நல்லா தான் பேசுகிறேன்றாங்க. எனக்கு தூக்கம் வருது, தூங்குறீங்களான்றாங்க. அப்போ என் மனசில் இருக்க காதலை இவகிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், இப்போ அதுக்கான நேரம் இல்லைன்றாங்க. ஒரு நேரம் வரும்போது நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இவ இருக்கா இல்லையா, இவளே வந்து நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாயால் அவ சொல்லுவா, கண்டிப்பாக அது நடக்கும். அது சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கலான்றாங்க. நாம் வந்து அவகிட்ட நம்ம காதலை சொல்லக்கூடாது, அபியே வந்து நம்ம கிட்ட காதலை சொல்லணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு சூப்பராக ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறீங்களா, எனக்கு தூக்கம் வருதுன்றாங்க. ஆஃப் பண்ணுறேன்டி ஆஃப் பண்ணுறேன்றாங்க. சீக்கிரமாக நீங்கள் என்கிட்ட காதலை சொல்ல தான் போகிற அப்படின்ட்டு ராகவ் அங்கே இருக்கிற அந்த பில்லவை எடுத்து அடிக்க போவாங்க. அப்புறம் என் செல்லமான இவளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சமைக்க விட ரசிச்சுட்டு தூங்குறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.